Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் தேவ பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த ஒன்பது மாதங்களும் சேனைகளின் கர்த்தர் நம்மளை கண்ணின் மணி போல பாதுகாத்து வழி நடத்தி இந்த பத்தாவது மாதத்தை கூட கர்த்தர் காண செய்த எல்லா நல்ல கிருபைகளுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இதை பார்க்கிற அன்பு தேவ பிள்ளைகள், அன்பான குடும்பங்கள், நீங்க எல்லாரும் கர்த்தருக்குள்ள நீங்க நலமாய் இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறோம். இந்த மாதத்துல கூட கர்த்தர் நம்ம கூட பேசும்படியாய் என்னுடைய இருதயத்திலே தெளிவாய் போட்ட ஒரு வார்த்தை பிரசங்கியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம், செய்யும்படி உனக்கு கைக்கு நேருகிறது எதுவோ அதை உன் பலத்தோடே செய். ஆண்டவர் இந்த மாதத்துல நம்ம கூட பேசுகிற பிரசங்கத்துடைய வார்த்தை உனக்கு பலத்தோடே செய் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, போன மாதத்துல ஆண்டவர் நம்ம கூட பேசின வார்த்தைகள் எல்லாம் ஞாபகம் இருக்கிறது. நம்முடைய கண்களுக்கு முன்பா இந்த வார்த்தைகள் இருக்கிறது. போன மாதம் ஒரு சகோதரி அந்த பிரசங்கத்தை வைத்து ஜெபம் பண்ணி அவருடைய வாழ்க்கையில தொண்ணூறு லட்சம் வரவேண்டிய பணம் இருந்ததாம். அவர்கள் அந்த பணத்துக்காக அந்த வார்த்தையை வைத்து அவர்கள் ஜெபம் பண்ணி இருக்கிறார்கள். அந்த மாதம் முடிவதற்குள்ளாகவே கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று ஊழியக்காரருடைய வாய் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்க தரிசனமாய் பேசியிருக்கிறார். நடந்தது என்ன தெரியுமா? அந்த மாதம் முடிவது ரெண்டு வா ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அவர்களுக்கு அந்த தொண்ணூறு லட்சம் பணமும் வந்து சேர்ந்தது. அவர்கள் அதை சாட்சியாக நம்முடைய வலைதளத்தில் அவர்கள் பதிவிட்டிருந்தார்கள். அப்போ நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய ஆண்டவர் நம்மளை பலப்படுத்த விரும்புகிறார். பிரசங்கி மூலமாய் ஆண்டவருடைய வார்த்தை செல்கிறது, அதை உன் பலத்தோடு செய். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உன் கைக்கு எதெல்லாம் செய்ய நேரிடுகிறதோ அதை உன் பலத்தோடே செய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை ஆண்டவர் இந்த மாதத்திலே, இந்த அக்டோபர் மாதத்திலே நம்மை பார்த்து சொல்லுகிறார், உன் பலத்தோட செய். ஒருவேளை சொல்லலாம், பிரதர் எனக்கு வயசு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, நான் படுத்த படுக்கையில இருக்கிறேன், நான் வியாதிப்பட்டு போய் இருக்கிறேன், உடைக்கப்பட்டு போய் இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் பதறலாம். ஆனால் ஆவியானவர் இந்த மாதத்திலே அவர் நம்மை உற்சாகப்படுத்துகிறார், உன் பலத்தோடு செய். இதான் ஆண்டவர் சர்தே சபைக்கு தூதன் மூலமாய் சொல்லுகிறார். வெளிப்படுத்துதல் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே ஆவியானவர் சர்தே சபைக்கு சொல்லுகிறார், கிரியைகளை நான் அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். சர்தே சபைக்கு தூதன் மூலமாய் கர்த்தருடைய ஆவியானவருடைய வார்த்தை உண்டாகிறது. உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும். ஆண்டவர் நம்ம இடத்துல மிகுதியான பலத்தை அவர் எதிர்பார்க்கிற தேவன் அல்ல.
மனிதனுடைய கரத்தில் இருக்கிற பலன் கொஞ்ச பலன் தான். இந்த கொஞ்ச பலத்தை வைத்து நாம் கர்த்தருடைய நாமத்தை மறுதலிக்காமல், நம் கர்த்தருடைய ஆவியானவரை மறுதலிக்காமல், நம் தேவ பிரசன்னத்தை மறுதலிக்காமல் நாம் எதை செய்கிறோமோ அதை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். இருக்கிற கொஞ்ச பலத்தை பயன்படுத்துகிறவனுக்கு ஆண்டவர் திறந்த வாசலை வைக்கிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, எனக்கு அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரரே, குடும்பத்தை நசுக்கப்பட்டு இருக்கிறீர்களா? உடைக்கப்பட்டு இருக்கிறீர்களா? இந்த சமூகம் நம் எப்பொழுது கீழே விழுந்து போவோம் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். இந்த சமூகத்தின் நடுவே ஆவியானவர் சொல்லுகிறார், நான் உனக்கு வைச்சிருக்கிற அந்த பலத்தை நீ பயன்படுத்து. அவைகள் கொஞ்ச பலனாயிருந்தாலும் நீ பயன்படுத்துகிறபடியினால் உனக்கு நான் திறந்த வாசலை வைக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்ம கிட்ட இருக்கிற பலனை வைத்துதான் கர்த்தர் தேசத்தை அசைக்க விரும்புகிறார். இந்த மாதத்துல ஒருவேளை நீங்கள் எதிர்பார்க்கலாம், பிரதர் செப்டம்பர் மாதத்தை நாங்கள் கடந்து விட்டோம், இந்த அக்டோபர் மாதத்தை நாங்கள் எப்படி கடந்து போக போகிறோம், எங்களிடத்துல கொஞ்சம் பலன் தானே இருக்கிறது, எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆவியானவர் சொல்லுகிறார், உன் பலத்தோடு நீ செய். உன்கிட்ட இருக்கிற பலத்தை நான் கனம் பண்ணுவேன், உன்னிடத்தில் இருக்கிற அந்த பிரயாசத்தை நான் கனப்படுத்துவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரே ஒரு மனிதனை குறித்து ஆண்டவர் அழகாக விதமாய் சொல்லுகிறார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரத்துல நீங்கள் ஒன்று முதல் பதினான்கு வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்கள் பண்ணின தவறு நிமித்தம் கர்த்தர் ஏழு ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனத்தை மீதியானியரின் கையிலே ஒப்பு கொடுத்தார். இந்த மீதியானியர்கள் பயங்கரமானவர்கள். உடனே இதெல்லாம் தாங்க முடியாமல் இந்த கிதியோன் என்று சொல்லக்கூடிய வேதம் சொல்லுகிறது. அதற்கு பின்பு பதினோராம் வசனத்தை நீங்க பாருங்க, நியாயாதிபதிகள் ஆறு பதினொன்னு. அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபேசிரியனான யோவாசின் ஊரானாகிய ஒப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலின் மரத்திற்கு கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் போரடித்தான். பிரதர் சிஸ்டர், அன்னைக்கு அந்த காலத்துல மீதியானியர்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போவார்கள். இப்போ ஒரு இளம் வாலிபன் இருக்கிறான், இவனுடைய பெயர் கிதியோன். இவன் கோதுமையை மீதியானருடைய கைக்கு தப்புவிக்கும்படியாய் ஆலைக்கு போனான். ஆங்கிலத்துல சொல்லப்படுகிறது, அது என்ன ஆலை தெரியுமா? திராட்சை ஆலை. திராட்சை ஆலையில போய் இவன் கோதுமையை போரடித்து கொண்டிருக்கிறான், அதை அரைத்து கொண்டிருக்கிறான். இப்ப என்ன பயம் பாத்தீங்களா? ஏன்னா பயிர்களை எங்க போரடிப்பாங்கன்னா அது எங்க விளைகிறதோ அதற்கு பக்கத்துல தான் போரடிப்பார்கள். ஆனால் இவன் என்ன பண்ணுகிறான்? பயிர் விளைகிற இடம் ஒன்று, அவன் அடிக்கிற இடம் திராட்சை ஆலையில போய் அடித்துக் கொண்டிருக்கிறான். பயந்து போய் அவர்கள் கரத்திலிருந்து கோதுமையை பாதுகாக்க உடனே இவனுடைய சுபாவம் பயம். கர்த்தருடைய தூதனானவர் இந்த கிதியோனுக்கு தரிசனமாகி சொல்லுகிறார், உனக்கு இருக்கிற பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், நீ இஸ்ரவேலர்களை ரட்சிப்பாய், மீதியானியர்களை தோற்கடிப்பாய், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, மீதியானியரை நீ ரட்சிப்பாய், உன்னை கர்த்தர் நான் அனுப்புகிறேன் என்று கர்த்தர் கிதியோனிடத்திலே பேசுகிறார். கிதியோனை பொறுத்த வரைக்கும் பயம். இந்த கிதியோனை கொடுத்த உடனே இப்போ கிதியோன் சொல்றான் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, நான் மனாசே கோத்திரத்தை சேர்ந்தவன், மனாசே கோத்திரத்துல எல்லாரோடையும் எளிமையான குடும்பம் என்னுடைய குடும்பம். அப்ப என்ன சொல்லுகிறான்? நான் எளிமையான குடும்பத்தில் பிறந்தவன். ரெண்டாவது ஆண்டவர்கிட்ட சொல்கிறார், என் தகப்பன் வீட்டுல எல்லாரை விட நான் சிறியவன். ஆண்டவர்கிட்ட கிதியோன் சொல்லுகிற வார்த்தை என்ன? எல்லாரை விட என் குடும்பம் கோத்திரத்துல எளியது, என் தகப்பன் வீட்டுல எல்லா இருக்கிற எல்லாரை விட நான் சிறியவன், எளியவன், சிறியவன். இப்ப கர்த்தர் அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ பெரியவன். அல்லேலூயா. ஆண்டவர் ஒரு மனிதனை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவனை எப்படி இளைஞர்கள் எடுத்து கூட பயன்படுத்துவார். அவர் சிறியவனையும் எளியவனையும் குப்பையிலிருந்தும் தூசியிலிருந்தும் சேற்று பகுதியிலிருந்தும் எடுத்து அவனை ராஜாக்களுக்கு முன்பாக பிரபுக்களுக்கு முன்பாக எடுத்து பயன்படுத்துகிற நல்ல ஒரு தெய்வத்தை நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி. இப்போ இவனிடத்துல ஆண்டவர் சொன்ன உடனே இவன் போகிறான், ஜனங்களை வேட்டையாடுகிற மீதியானியர்களை துரத்துகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு கூட்டத்தை சேருன்னா இவன் பயங்கர மக்களை சேர்த்துட்டான். ஆண்டவர் சொல்றார், முன்னூறு பேர் எனக்கு போதும், முன்னூறு பேர் எனக்கு போதும். நடந்தது என்ன தெரியுமா? மீதியானியர்களை துரத்த, மீதியானியர்கள் யார்? ஆபிரகாமுக்கும் கேத்துராவுக்கும் பிறந்த ஒரு குமாரன் தான் இந்த மீதியான். ஆபிரகாமின் பிள்ளைகள் எல்லாருக்கும் வாக்குத்தத்தம் இருந்தது. ஆனால் இந்த மீதியானுக்கோ வாக்குத்தத்தம் இல்லை. இந்த மீதியான் எங்க இருந்தார்கள் என்று சொன்னால், ஆஹ் சீனாய் மலைக்கு அருகிலே எகிப்திற்கும் கானாவிற்கும் நடுவிலே இருக்கிற வனாந்தரத்திலே வாழ்ந்தவர்கள் தான் இந்த மீதியானியர்கள். இந்த மீதியானியர்களை குறித்த ஒரு ஆவிக்குரிய அர்த்தத்தை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். நீங்க நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். யோசேப்பை அவருடைய சகோதரர்கள் குழியிலிருந்து எடுத்து மீதியானியர்கள் கையில விற்று போட்டார்கள். மீதியானியர்களுடைய வேலை என்ன வேலைன்னு கேட்டா, வணிகங்கள், போக்குவரத்துகள், விற்பனைகள், இதுதான் அவர்களுடைய தொழிலே. இதுதான். போக்குவரத்துமா இருப்பார்கள், வணிகம் பண்ணுவார்கள், விற்பார்கள், அதை வாங்குவார்கள், அதை கொள்ளை கொள்வார்கள். நடந்தது என்ன தெரியுமா? யோசேப்பை மீதியானியர்கள் கையில விற்று போட்டார்கள். இது ஒரு ஆவி, நம்முடைய அபிஷேகத்தை விற்று போடுகிற மீதியானியர்களின் ஆவி. இரண்டாவது மீதியானியரை குறித்து வேதம் சொல்கிறது, மீதியான் யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். மோசே மீதியான் தேசத்து தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை ஓரேப் என்கிற தேவ பர்வதம் மட்டும் ஓட்டிக்கொண்டு வந்தான். மீதியானியர்கள் வனாந்தரத்தில் இருப்பவர்கள். நான் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்த மீதியானியர்கள் எப்படிப்பட்டவர்கள்? விச்சு போடுகிறவர்கள், பணம் மற்றும் வணிக எண்ணங்கள் நிறைந்த கூட்டம், பணத்தின் மேலே ஆசையை கொண்டு வருகிற ஆவி. இரண்டாவது மீதியானியர்கள் யார் என்று தெரியுமா சிஸ்டர்? இந்த மீதியானியர்கள் வனாந்தரத்தில் உள்ள கூட்டங்கள், வனாந்திரங்கள். வனாந்திரத்தில் நாம் ஒருவேளை நாம் வாழ்வோம் என்று சொன்னால் வனாந்தரம் நம்மளை சோர்வடைய பண்ணும், வனாந்தரம் கர்த்தரை மறுதலிக்க பண்ணும், வனாந்தரம் அலக்களிக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு கடைசி காலகட்டத்தில் நாம் வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒருவேளை நம்ம யோசிக்கலாம், இந்த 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 அக்டோபர் இந்த அக்டோபர் மாதத்திலே கர்த்தர் எனக்கு என்ன செய்ய போகிறார்? இந்த அக்டோபர் மாதத்திலே என்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாய் மீதியானியர்களைப் போல ஆவிகள் எழும்பியிருக்கிற என்ன செய்யலாம் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த கிதியோன் கிட்ட சொல்லும்போது கிதியோன் சொல்லுகிறான், மனாசே கோத்திரத்திலே நான் எல்லாரை விட என்னுடைய குடும்பம் எளிய குடும்பம், என்னுடைய குடும்பத்தில் எல்லாரை விட நான் சிறியவன், என்னால் எப்படி துரத்த முடியும் என்று கர்த்தரிடத்திலே இவன் கேட்கிறான் இந்த கிதியோன். ஆனால் கர்த்தர் கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, உன் கூட நான் இருக்கிறேன், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போய் என்று சொல்லுகிறார். இந்த அக்டோபர் மாதத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் தேவ பிள்ளையாகிய உங்களை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தராகிய நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன் குடும்பத்தை உன் தேசத்தை கொள்ளையடித்த அந்த மீதியானியரை நீ துரத்தி போடுவாய். நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய், நீ பலவீனம் உள்ளவன், நீ சோர்வு உள்ளவன், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்து ஏ வனாந்தரத்தில் இருக்க கூடிய அந்த மீதியானவர்களை கண்டு நீ பயந்து கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் சொல்கிறார், மீதியானியர்கள் என்று எந்த அர்த்தம் என்றால், மீதியானியர்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அவர்கள் பண ஆசை, வணிக ஆசை எண்ணங்கள் நிறைந்தவர்கள். இரண்டாவது, மீதியானியர்கள் எங்கே இருப்பார்கள்? வனாந்தரத்தில் இருப்பார்கள். மூன்றாவது, நீங்கள் நியாயாதிபதிகள் ஆறு அஞ்சு நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இந்த மீதியானியர்கள் அறுவடைகளை சுரண்டுவார்கள். அதாவது நாம் கஷ்டப்பட்டு விதைத்து வருகிற ஆசீர்வாதத்தை சுரண்டி கொண்டு போவார்கள். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய ஆசீர்வாதத்தை சுரண்டுகிற இந்த மீதியானிய ஆவி செயல்படும் என்று சொன்னால், இந்த அக்டோபர் மாதத்திலே அந்த ஆசீர்வாதத்தை சுரண்டுகிற அந்த மீதியானியரின் ஆவியை கர்த்தர் துரத்த பல உங் மற்றவர்களுக்கு அல்ல, உங்கள் கைகளை பலப்படுத்த போகிறார். நீங்கள் அந்த ஆவிகளை துரத்த போகிறீர்கள். நீங்கள் அந்த சத்துருவை மேற்கொள்ள போகிறீர்கள். அந்த மீதியான் ஏழு வருடங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தரிடத்திலே முறையிட்டார்கள். கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். தூதன் வந்து இவனை பலப்படுத்தினார். ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய பட்டயம் இனி கிதியோனின் பட்டயமாய் மாறும். இந்த அக்டோபர் மாதத்திலே பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய பட்டயம் இனி உங்களுடைய பட்டயம். இந்த பட்டயத்தை வைத்து நீங்கள் மீதியானியர்களை துரத்தப் போகிறீர்கள். இந்த பட்டயத்தை வைத்து பண ஆசை கொண்ட மீதியானியர்களை துரத்தப் போகிறீர்கள். இந்த பட்டயத்தை கொண்டு வனாந்தரத்திற்குள்ளே உங்கள் வாழ்க்கையை வைத்திருக்கிற மீதியானியர்களை துரத்தப் போகிறீர்கள். இந்த பட்டயத்தை வைத்து உங்களுடைய அறுவடையை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளாதபடிக்கு வெட்டு போல வந்து உங்கள் ஆசீர்வாதங்களை உரிந்து எடுக்கிற அந்த நீதிமான் அந்த மீதியானியர்கள் நீங்கள் துரத்தப் போகிறீர்கள். பயப்படாதீர்கள். இந்த மாதத்திலே அந்த மீதியானியரின் ஆவி உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போகும், உங்கள் திருச்சபையை விட்டு வெளியே போகும், இந்த தேசத்தை விட்டு வெளியே போகும், உங்கள் எல்லைகளை விட்டு வெளியே போகும். கிதியோனே, நீ பலவீனம் உள்ளவன் தான், நீ குடும்பத்தில் சிறியவன் தான், நீ கோத்தரத்தில் எல்லாரை விட எளிமையான குடும்பம் தான். ஆனாலும் கர்த்தருடைய பார்வை கிதியோனாகிய உன்மேலே தான் வந்தது. ஏ பிரதர், ஏ சிஸ்டர், நீங்கள் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்களை மீதியானியரை துரத்த பயன்படுத்த போகிறார். ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு கூட்டம் தேவையில்லை, யாருமே இல்லை பிரதர், நான் தனிமையா இருக்கிறேன். உன்னைத்தான் கர்த்தர் தேடி வந்தார் கிதியோன். நீங்க சொல்றீங்களா யாருமே இல்லை, நான் தனியா இருக்கிறேன்? ஹா, தனியா இருந்த கிதியோனை தான் கர்த்தருடைய தூதன் தேடி வந்தார். நான் சொன்னேன், மீதியானியர்கள் சொன்னால் அர்த்தம் என்ன? மீதியானியர்கள் பண ஆசை, பொருள் ஆசை, எண்ணங்கள் உடையவர்கள். இரண்டாவது, வனாந்தரத்திலே வாழ்கிற கூட்டங்கள். மூன்றாவது, வெட்டுக்கிளிகள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நியாயாதிபதிகள் ஆறு அஞ்சு. இந்த மாதத்திலே இத்தனை வருடங்கள் உங்கள் குடும்பத்தை போராடிக்கின, உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் எதிர்த்து நின்ற, உங்கள் குடும்பத்திற்கு விரோதமாய் அலக்களித்த அந்த மீதியானின் ஆவியை நீங்கள் துரத்தப் போகிறீர்கள். அந்த மீதியானின் வல்லமைகளை நீங்கள் துரத்தப் போகிறீர்கள். இதை கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை உங்களை உற்சாகப்படுத்தும்படியாய், உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை தைரியப்படுத்தும்படியாய் கர்த்தருடைய ஸ்தானாதிபதியாய் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். இந்த அக்டோபர் மாதத்திலே உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற அந்த மீதியானின் கூட்டத்தை நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள். இந்த அக்டோபர் மாதத்திலே உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்பி நின்ற அந்த கூட்டத்தை நீங்கள் ஜெயிக்கப் போகிறீர்கள். இந்த அக்டோபர் மாதத்திலே மீதியானியர்கள் பண ஆசை பிடித்தவர்கள், விற்பனையாளர்கள், அந்த ஆவியை நீங்கள் துரத்தப் போகிறீர்கள். மீதியானியர்கள் வனாந்தரத்திற்குள்ள, பிரதர், பல வருடங்களுடைய வாழ்க்கை வனாந்தரங்கள் தான். நாங்கள் வனாந்தரத்திற்குள்ளே தான் இருக்கிறோம். கானாவிற்கும் போக முடியாமல், என்ன பக்கம் போக முடியாமல் நாங்கள் வனாந்தரத்தின் எல்லைகளுக்குள்ளே சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த அக்டோபர் மாதத்திலே வனாந்தரத்திலே குடியிருக்க பண்ணுகிற அந்த மீதியானின் ஆவியை நீங்கள் துரத்தப் போகிறீர்கள். மற்றவர்கள் கைகளை வைத்து அல்ல, உங்கள் கைகளிலே கட்ட பட்டயத்தை தந்திருக்கிறார். உங்கள் பட்டயத்தை உருவுங்கள். மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனத்தோடும் அதிகாரத்தோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டல பொல்லாத ஆவிகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. தீங்கு நாளிலே அவர்களை எதிர்த்து நிற்க தேவனுடைய சர்வ ஆயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். பயப்படாதீங்க. இந்த மீதியானரை இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் ஜெயிப்பீர்கள். இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஜெயத்தின் மாதம். சத்துருவை ஜெயிப்பீர்கள். குடும்பத்திற்குள்ளே வனாந்தரத்தின் வாழ்க்கையை வைத்திருக்கிற அந்த மீதியானியர்கள் நீங்கள் ஜெயிப்பீர்கள். பயப்படாதீர்கள். கர்த்தர் ஜெயம் தருவார். கர்த்தர் உங்கள் முன்னே போவார். முன்னே சென்று கோணலானவைகளும் கரடுமுரடானவைகளும் செம்மையாக்க போகிறார். Don't worry about anything. எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். பயந்து போயிருக்கிறீங்களா? வனாந்தரம் பயந்து போயிருக்கிறீங்களா? எத்தனை நாட்கள் இந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் சம்பாதிக்கிறோம். வெட்டுக்கிளிகளைப் போல எல்லாவற்றையும் நாசமாக்கி விடுகிறது. அந்த வெட்டுக்கிளியாகிய மீதியானரை நீங்கள் கொல்லப் போகிறீர்கள்.
கர்த்தர் உங்கள் கைகளை பலப்படுத்த போகிறார். ஆகவே நீங்கள் பயப்படாதீர்கள். இந்த சத்துருவை ஜெயிக்க கர்த்தர் உங்கள் எல்லைகளுக்குள்ளே பாதுகாப்பை தருகிறார். உங்கள் குடும்பத்திற்குள்ளே பாதுகாப்பை தருகிறார். உங்கள் கரத்திலே பட்டயத்தை தந்திருக்கிறார். இந்த பட்டயம் சாதாரண பட்டயம் அல்ல, இது கர்த்தருடைய பட்டயம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். முன்னேயும் சத்துருவை கொல்லும், பின்னேயும் சத்துருவை கொல்லும். கவலைப்படாதீங்க சிஸ்டர், கவலைப்படாதீங்க பிரதர். உங்களுடைய வனாந்தரத்திலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வர போகிறார். உங்களுடைய பொல்லாத மனுஷிக எண்ணத்திலிருந்து கர்த்தர் வெளியே கொண்டு வர போகிறார். உங்களுடைய வெட்டுக்கிளிகள் வனாந்தரத்துல நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளவு ஆசீர்வாதத்தை வைத்தாலும் வனாந்தரத்தின் கூட்டங்கள் வெட்டுக்கிளிகளைப் போல உங்கள் ஆசீர்வாதத்தை திருடி இருக்கலாம். அந்த வெட்டுக்கிளி கூட்டத்தை கர்த்தர் உங்களை கொண்டு முறியடிக்க போகிறார். கவலைப்படாதீர்கள். நம்ம ஆராதிக்கிறது பெரியவர், the Almighty God. அந்த மாதத்துல கர்த்தர் கட்டாயமாய் உங்களை பலப்படுத்துவார். நாம் ஜெபிக்கலாமா? கண்களை மூடி, நல்ல பிதாவே, நீர் பிரசங்கி மூலமாய் சொன்னீர், உன் கைக்கு நேரிடுகிறது எதுவோ அது உன் பலத்தோடு சேர்ந்து சொன்னீர். சர்தை சபைக்கு சொன்னீர், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதளிக்காமல் இருந்தபடினால் திறந்த வாசல். ஆண்டவரே, பலவீனம் உள்ளவனாய், மனாசே கோத்திரத்திலே சிறியவனாய், குடும்பத்திலே சிறியவனாய், மீதியானியருக்கு பயந்து கோதுமையை தப்புவிக்க திராட்சை ஆலையில போய் போரடித்துக் கொண்டவனை கர்த்தருடைய தூதனானவர் சந்தித்து பராக்கிரமசாலி என்று சொன்னது போல இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் பராக்கிரமசாலி என்று சொல்லுவீராக. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இந்த தேசத்தில் இந்த எல்லைகளுக்குள்ளே எழும்பியிருக்கிற மீதியானின் ஆவிகள் துரத்தப்படுவதாக. பண ஆசை, விற்பனை எண்ணங்களை கொண்டுள்ள அந்த மீதியானின் ஆவிகள், ஆத்துமாக்களை விற்க பண்ணுகிற அந்த ஆவிகள் வெட்டப்படுவதாக. வனாந்தரத்தில் குடியிருக்க பண்ணுகிற மீதியானியரின் ஆவிகள் இயேசுவின் நாமத்திலே வெட்டப்படுவதாக. வெட்டுக்கிளிகளை போல எங்கள் ஆசீர்வாதத்தை களவாங்கும்படியாய், சுதந்திரிக்கும்படியாய் ஓடி வருகிற, கடித்து நாசமாக்கும்படியாய் புறப்பட்டு வருகிற அந்த எல்லை கூட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் வெட்டப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தாய், அன்பு தகப்பன், அன்பு சகோதர சகோதரி, உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த அக்டோபர் மாதத்தில் உடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. உல்பலா ஹந்துரோ சியாந்துரோ லப்ரு திரியாந்தரபா அல்கபான் துராக்கன் தலாசியாந்தலபா. உன் கரத்தை நான் பலப்படுத்தி, உன் கரத்திலிருந்து வைத்திருக்கிற பட்டயத்தை நீ எடுத்து நீ அந்த சத்துருக்களை ஜெயிப்பாய், நீ அந்த சத்துருக்களை ஜெயிப்பாய் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். அது எப்பேற்பட்ட ஆவிகளா இருந்தாலும் இந்த சமூகத்திலிருந்து உங்களை விழத்தள்ளும்படியா எத்தனைத்த ஆவியா இருந்தாலும் ஆவியானவர் ஜெயிக்க வைக்க போகிறார். நல்ல கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, வியாதிப்பட்டவர்கள் இந்த சத்தத்தை கேட்பார்கள் என்று சொன்னார். இப்பொழுது அவர்கள் மேலே கை நீட்டி ஜெபிக்கிறேன். இப்பொழுது அவர்கள் சுகமாவார்களாக. வறட்சிகள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும், நிந்தனைகள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், அவமானங்கள் மாறட்டும், வியாகுலங்கள் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும், கசப்புகள் மாறட்டும். ஆண்டவரே, தற்கொலை எண்ணங்கள் மாறட்டும், தான் என்கிற பெருமைகள் மாறட்டும். உடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த அக்டோபர் மாதம் முழுசும் எங்களை நடத்துங்கப்பா, எங்களை நடத்துங்கப்பா, எங்களை நடத்துங்கப்பா. என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எங்களுக்கு பலன் உண்டு. உடைய பிள்ளைகளுக்கு அந்த பலத்தை கொடுப்பீராக. உடைய பிள்ளைகளுக்கு அந்த பலத்தை கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்.
மீதியானியர்களை துரத்த கிருபை தாரும். எங்களிடத்தில் இருக்கிற பலனை நாங்கள் அற்பமாய் பார்க்க கூடாது, அதை அதிசயமாய் பார்க்க கர்த்தர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, மீதியானியரை துரத்துவீர்கள். உன் பலத்துல நீ துரத்துவேன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து. சோர்ந்து போகாதீங்க. அக்டோபர் மாதம் ஃபுல்லும் கர்த்தர் உங்களை தைரியமாய் நடத்துவார், பத்திரமாய் நடத்துவார், எல்லைகளுக்குள்ளே சமாதானங்களை தருவார், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை மாற்றுவார். அந்த வியாதி ஆபரேஷன் இல்லாம மாறிடும், அந்த விவாகரத்து இல்லாம உங்க குடும்பம் நல்லா ஆகும். பயப்படாதீங்க, கர்த்தரை சார்ந்துருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேதத்தை கேட்டு வேதத்தின்படி நடங்க. தேவையில்லாத தொடர்புகளை துண்டித்து விடுங்க. உங்கள் எல்லைகளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தி அதை பிரமாதமாய் மாற்றுவார். உங்களுடைய சாட்சிகளை நீங்கள் இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் தெரியப்படுத்தலாம், அல்லது நீங்கள் கமெண்ட் செக்ஷனை சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் மற்றவர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். இதை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் எனக்காக என் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறீங்க. போகிற ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து சொல்றீங்க, பிரதர் நாங்கள் உங்கள் மெசேஜை நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு கர்த்தர் உங்க மூலமாக பேசுகிறார், எங்களை பலப்படுத்துகிறார், வியாதிகள் மாறி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, கடன் பிரச்சனை மாறி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ஒரு தேவ மனிதன் எனக்கு எப்படியாக சொன்னார், டியூக் ஒவ்வொரு வியூஸும் ஒவ்வொரு ஆத்துமா. நான் நான் ரொம்ப நான் ரொம்ப நான் உத்தரவாதம் எடுக்கிறேன். நான் அதை ரொம்ப கனப்படுத்துகிறேன் அந்த வார்த்தையை. ஆமீன். கர்த்தர் இந்த நாட்களிலே கட்டாயமாய் நம் மூலமாய் பேசி நம்மை பலப்படுத்தி நம்முடைய ராஜாக்களுக்கு முன்பாய் நிறுத்துவார். மாரநாதா, இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். ஆமென், ஆமென்.